Delta Weatherman ஹேமச்சந்திர வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 22, 2025 விரிவான இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்தளவுக்கு இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நேற்றைய தினம் உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழக கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இலங்கை மற்றும் டெல்டாவின் நிலப்பரப்பு ஊடுருவலின் காரணமாக இது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறவில்லை. அதே சமயத்தில் நேற்று காலை வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும், நேற்று பகல் நேரத்துல பிறகு இரவு அதிகாலை நேரத்துல வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் கொடுத்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கு. குறிப்பாக இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நேற்று இரவு பரவலாக மிக பலத்த மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக புதுச்சேரி மாவட்டம் பெரிய கலாப்பேட்டையில் 25 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், அதே போல புதுச்சேரியில் 21 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், பாகூர் பகுதிகளில் 18 சென்டிமீட்டர் 19 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், விழுப்புரம் மாவட்டம் வானூர் மற்றும் கடலூர் மாவட்டம் கடலூர், கடலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் தலா 18 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், விழுப்புரம் வல்லம், விழுப்புரம் ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை மற்றும் கடலூர் மாவட்டம் கோத்தவாச்சேரி, வானமாதேவி போன்ற பகுதிகளில் தலா 17 சென்டிமீட்டர் மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்கள்ல நேற்றைய தினம் பரவலாக கன முதல் மிக கனமழை. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி பரவலா கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. பிற மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இன்று காலை முதல் மழையின் தாக்கம் குறைந்து காணப்படுது, தாழ்வு மண்டலம் உருவாகல அப்படிங்கிற ஒரு நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கு. இதற்கு முன்னதா நேற்றைய தினம் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளில் பெய்த தொடர் மழைக்கு நம்ம தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கி வந்தோம். எப்படி ஃபெஞ்சல் புயலின் போது தொடர்ச்சியாக அறிக்கை வழங்கப்பட்டதோ அதே போன்று நேற்றைய தினமும் அறிக்கை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல தற்போது பார்த்தோம்னா அரபிக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கு. இது இலங்கைக்கு அருகே வந்து நிலப்பரப்பின் ஊடுருவல் காரணமாகவும் அதே போல சென்னைக்கு அருகே வந்து நிலை கொள்ளும்னு எதிர்பார்த்தோம். அது டெல்டாக்கு அருகிலேயே நிலை கொள்ள தொடங்கியதன் காரணமா இது வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது விலகிருச்சு. இந்த சூழல்ல தற்போது மழைக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி எடுத்துக்க முடியாது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பாக வட மாவட்டங்கள்ல அடுத்த 3 தினங்களுக்கு அக்டோபர் 25ஆம் தேதி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இரவு அதிகாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். அதே போல வடக்குள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா வட மாவட்டங்கள்ல கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை வரைக்குமே பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு. பிற காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு நேற்று காலை வரை பரவலாக நல்ல மழைப்பொழிவு பதிவானது. நேற்று பகல் நேரத்துல மிதமான மழை பதிவான நிலையில நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்தது. குறிப்பாக இந்த சலனம் டெல்டா பகுதியை வந்த பிறகு மழைப்பொழிவு குறைந்திருக்கு. இந்த காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக பெய்த அந்த 10 நாட்கள் கனமழை என்பது தற்போது நிறைவு பெற்றிருக்கு. அடுத்த 2-3 நாட்கள் மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி குறுவை அறுவடை பணிகளை திட்டமிடக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை தொடரலாம். அதே போல சம்பா தாளடி நடவு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் நடவு பணிகளை தொடரலாம். மேலும் சம்பா பயிர்களுக்கான பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளையும் திட்டமிடுவது நல்லது. குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு நேரத்துல ஓரிரு இடங்கள்ல நமக்கு இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தென்கடலோர மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு அடுத்த 2-3 நாட்கள் மழைப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த 3 நாட்களுக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 25ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வட மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக மழைப்பொழிவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சரி, சென்னைக்கு இனிமே கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னா, இன்று தற்போது நிலவக்கூடிய இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று இரவு நமக்கு கடல் பகுதி நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி கடல் பகுதி நோக்கி நகர்ந்து சென்னைக்கு அருகே வந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சியாக வருகை தந்த பிறகு தமிழகத்தின் வட மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பா சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள்லையும் நாளை தினம் நம்ம நாளை அதிகாலை காலை நேரத்திலையும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் அக்டோபர் 25ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திலையும் பரவலாக நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு தொடர் கனமழையாக இருக்காது, விட்டு விட்டு தான் பெய்யும். அதே போல பகல்ல வெயில் என்பது இயல்பான ஒன்று, அதுவும் இருக்கதான் செய்யும். அதற்கிடையில் தான் மழைப்பொழிவு இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கை நேற்றே விரிவா சொல்லியிருந்தோம். IMD red alert எச்சரிக்கை கொடுத்தா கூட அச்சப்பட தேவையில்லை. ஓரிரு இடங்கள்ல 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் வடகடலோர மாவட்டங்கள்ல. அதே போலதான் நமக்கு வந்து புதுச்சேரி பகுதிகளில் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு அதீத கனமழை பதிவாகி இருக்கு. பொதுவாகவே சென்னையில மழைப்பொழிவு பதிவானாதான் அது வந்து பெரிதாக பேசப்படுது. நேற்றைய தினம் விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரியிலும் பெரும் மழைப்பொழிவு பதிவாகி பல இடங்கள்ல தண்ணீர் தேங்கும் நிலையும், விழுப்புரம் மாவட்டத்தின் பல அணைகள் திறக்கப்படும் நிலையிலையும், ஏரிகள் நிரம்பும் நிலைக்கும் மழைப்பொழிவு பதிவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மக்கள் வந்து சென்னைக்கு ஈக்குவலா மற்ற மாவட்டங்களையும் நினைக்கணும். அதுவும் இல்லாமல் சென்னையை பொறுத்தளவுக்கு 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவானாலும் அது பெருமழையாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் புரியல. இந்த சூழல்ல அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி இன்று 22ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் 20 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு அப்படிங்கிறத விட இது கிட்டத்தட்ட 82% அதிகமாகும். ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இந்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு தான் பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட 82% அளவிற்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் மழைப்பொழிவு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அடுத்த 3 நாட்கள் வட மாவட்டங்கள்ல பரவலா நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னைக்கு இத்துடன் மழை நிறைவடையல. குறிப்பா இந்த சலனத்தின் மழை இனி வரும் நாட்கள்லையும் தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சுழற்சி, அதாவது இந்த தாழ்வு பகுதி கடல் பகுதி நோக்கி நகர்ந்த பிறகு கண்டிப்பாக சென்னைக்கு மழைக்கான வாய்ப்புகள் சாதகமாக ஏற்படும். இன்று இரவு நாளை அதிகாலை நேரத்துல பரவலா மழைப்பொழிவை நம்ம சென்னையில எதிர்பார்க்கலாம். இது காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு இன்று முதல் தொடங்கி இருக்கக்கூடிய இடைவெளி நாட்கள் வரக்கூடிய நாட்கள்ல சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தானியங்களை உலர்த்தும் பணிகளையும் அறுவடை பணிகளையும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளையும் மக்கள் துரிதப்படுத்துவது நல்லது. அடுத்ததாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான தொடர்ந்த கேள்வி. நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்தவாறு பல மாவட்டங்கள்ல விடுமுறை விடப்பட்டது. இன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு இரவு நேரத்துல தான் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை என்பது குறைவுதான். அதே சமயத்தில் வட மாவட்டங்கள்ல ஓரிரு மாவட்டங்கள்ல விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை காலை வரைக்கும் இணைந்திருங்கள். அது குறித்தான தகவலை நான் வந்து பகிர்றேன். இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். தொடர்ந்து அடுத்தடுத்த அறிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கு Delta Weatherman யூடியூப் சேனலுடனும் முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கத்துடனும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.